THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. நாட்டு நலப்பணி திட்டம் புதிய பாரதம் எழுத்தறிவு திட்டம் நம்பரை ஐந்தாம் நாள் முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரி அடுத்த நம்பரை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் திருமதி ஆர் கஸ்தூரி தலைமை ஆசிரியர் அவருடைய தலைமையில் முன்னிலை என் சிவசங்கர் தலைமை ஆசிரியர் அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி மற்றும் NSS திட்ட அலுவலர் கே ஏழுமலை, வட்டார கல்வி அலுவலர் we Kumaresan, வட்டார மேற்பார்வையாளர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் சிறப்பாக நடைபெற்றது. 20 பேருக்கு ஸ்லேட்டு பல்பம் வழங்கப்பட்டது. இப்பள்ளியில் உதவி ஆசிரியர் கே இளங்கோவன் அவர்கள் மற்றும் எம் விஜயன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். NSS முகாம் சார்பாக சிறப்பு செய்யப்பட்டது. புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலமாக கலந்து கொண்ட அனைவருக்கும் எழுத்தறிவு கற்பதின் நோக்கம் குறித்து சிறப்பாக விளக்கமளித்தார். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.